அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த மீனாட்சி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், மீனாட்சி அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பாக்கியங்கள் பெருக வைக்கும் மீனாட்சியே, தோளில் பச்சை கிளியை தாங்கி தருகிறாய் காட்சியே. பாக்கியங்கள் பெருக வைக்கும் மீனாட்சியே, தோளில் பச்சை கிளியை தாங்கி தருகிறாய் காட்சியே. தேக்கிரையாய் ஆகிடும் வஞ்சரின் சூழ்ச்சியே, தேக்கிரையாய் ஆகிடும் வஞ்சரின் சூழ்ச்சியே. திரிசூலி உன்னால் அடைவோம் தேர்ச்சியே, திரிசூலி உன்னால் அடைவோம் தேர்ச்சியே. பாக்கியங்கள் பெருக வைக்கும் மீனாட்சியே, தோளில் பச்சை கிளியை தாங்கி தருகிறாய் காட்சியே. மூக்குத்தியில் மின்னுதம்மா பவளம், முதல்வியுன்னால் மேம்படுமே அகிலம். மூக்குத்தியுள் மின்னுதம்மா பவளம், முதல்வியுன்னால் மேம்படுமே அகிலம். சீக்கிரமே நீக்கிடுவாய் அவலம், சீக்கிரமே நீக்கிடுவாய் அவலம். சிங்காரி உன்னால் தொலையும் சபலம், சிங்காரி உன்னால் தொலையும் சபலம். பாக்கியங்கள் பெருக வைக்கும் மீனாட்சியே, தோளில் பச்சை கிளியை தாங்கி தருகிறாய் காட்சியே. நோக்கம் நிறைவேறும் அம்மா உன்னாலே, நோக்கம் நிறைவேறும் அம்மா உன்னாலே. நோயனைத்தும் தீருமம்மா தன்னாலே, நோயனைத்தும் தீருமம்மா தன்னாலே. ஆக்கமும் ஊக்கமும் பெருகும் முன் பேர் சொன்னாலே, ஆக்கமும் ஊக்கமும் பெருகும் முன் பேர் சொன்னாலே. உன்னை அலங்கரிப்போம் தங்க முத்து பொன்னாலே, உன்னை அலங்கரிப்போம் தங்க முத்து பொன்னாலே, உன்னை அலங்கரிப்போம் தங்க முத்து பொன்னாலே. பாக்கியங்கள் பெருக வைக்கும் மீனாட்சியே, தோளில் பச்சை கிளியை தாங்கி தருகிறாய் காட்சியே. தேக்கிரையாய் ஆகிடும் அஞ்சரின் சூழ்ச்சியே, திரிசூலி உன்னால் அடைவோம் தேர்ச்சியே. பாக்கியங்கள் பெருக வைக்கும் மீனாட்சியே, தோளில் பச்சை கிளியை தாங்கி தருகிறாய் காட்சியே. நன்றி, வணக்கம்.